விடாத விடாத butterfly, விடாத, தூங்க விடாத, எழுப்பு. என்னங்கடா தூக்கம், எந்த எழுப்பி விடு, எழுப்பி விடு, விட்டுறாத. இல்லாட்டி அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க மறுபடியும். விடாத, இவனையும் கடி அவனையும் கடி, மாத்தி மாத்தி கடி. அப்படிதான் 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 போடு. Butterfly super super. ஏ இன்னும் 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 butterfly. கோல்டுக்கு சாண்டலுக்கு செம தூக்கம் வந்துருச்சு போல. பாருங்க நல்லா இவன் பாருங்க அடியில படுத்து தூங்கிட்டு இருக்கான். கழுத்தை கட்டிக்கிட்டு விழுகுது பாருங்க. ஐயம்மா, இதுல பாக்குற பாத்துக்கிறது வேற, நம்மள யாரும் பாக்குறாங்களா இல்ல. இங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. போடா, என்னடா நடக்குது இங்க? பயங்கரமான சண்டையா இருக்கும் போலயே. ரெண்டு தான் சண்டை அதிகமான, மூணு பயங்கரமா சண்டை போடுதப்பா. ஒரு போட்டோ எடுத்துக்கோடா. ஆ ஆ எடுத்தாச்சுடா. அழகுடா அழகுடா, நீங்க ரெண்டு பேரும் ரெட்டையர்கள்ங்கிறத நிரூபிக்கிறீங்கடா. உன்னைய மட்டும் கழட்டி விட்டானப்பா. என்னப்பா நீனே, நீ இல்லையா? நீனும் அதே கலர்ல பிறந்திருக்கலாம்ல, அழகா இருந்திருக்கும்ல லட்டு மாதிரியே. ம் இந்த டிவில எல்லாம் காமிக்கிறாங்களா ஒரே மாதிரி இருக்குதுல்ல, அந்த மாதிரி லட்டு மண்டை மாதிரி காமிச்சிருப்பேனே. நீ ஏன் கலர் மாறிட்ட? ம் ஆனா நீ அழகா தான் இருக்கி. Butterfly, cute butterfly. எங்கடா போறீங்க? தூங்கி இருந்தவனை எழுப்பி விட்டாங்க. இனிமே அது தூங்கி இருந்த எழுப்ப எங்க இருந்துடா தூக்கம் வரும்? போங்கடா. அங்கே பாருங்க மண்டையை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அழகு அழகு செல்லழகு தங்கம். ஐயோ ஐயோ, அவனை போட்டு அந்த இவன் எழுப்பி விட்டான்ல. ஐயோ என்னம்மா நீனு இப்படி சாஞ்சிட்ட, என்னாச்சு? வந்து வந்து பாரு, எழுப்பி விட்டான்ல, அவனை போட்டு கடிக்கடியும் கடிக்கிறான் பாரு. நீனு போ நீனு போ, விடாத. உன்னையும் கடிச்சான்ல தூங்கக்குள்ள, உன்னையும் போட்டு கடிக்கன்னு கடிச்சான்ல, முழிச்சிட்டில, விடாத விடாத விடாத. ம் பாருடா ஏம்மா, குட்டி குஸ்காஸ் குட்டி குஸ்கா. Two laddus two laddus one butterfly, two laddu. கம்மி உமுஞ்ச கம்மி உமுஞ்ச கம்மி, எல்லாரும் பார்க்கட்டும் க்ளோஸ் அப்ல. ஆ அப்படிதான், நல்லா கம்மி நல்லா கம்மி, ஒழுங்கா தெரியல. அலை இங்க வாடா இங்க வா, ஒழுங்கா தெரியல கம்மி. மூணு பேர் சேர்ந்து ஒன்னா வந்துட்டாங்க. எங்கடா போறீங்க? எங்க போறீங்க? ஏறி உட்காரு, கூடக்குள்ள ஏறி உட்காரு உட்காரா. அப்படிதான் நீ செட்டில் ஆயிட்டா தங்கம். இப்படி கம்மி இப்படி கம்மி மூஞ்சி கம்மி. அவங்க ரெண்டு பேரும் ஃபைட்டிங்ல இருக்காங்க. ஏ ஏ ஏ ஏ ஏ அங்க போய் மாட்டிக்காத, வா இங்க வா, இந்தா பிடிச்சுக்கோ. ஆமாடி என்னைய பிடிக்காத, என் கையை விட்டுறடா டேய். இப்ப அடிச்சுட்டு விழுவுங்க, இது உள்ளக்க கூடக்குள்ள அடிச்சுட்டு விழுவுங்கடா. ஐயோ அம்மாடி, எப்படி எகிரி குச்சி போகுது பாத்தீங்களா இந்த பள்ளி. இந்த பள்ளி இருக்கே சரியான பள்ளி.
இவங்க ரெண்டு பேரும் கடிச்சிக்கிறாங்க. அம்மா ஏறுறத பாருங்க, இது மேல அது மேல எல்லா மேலையும் தாவி ஏறுறது. butterfly ஏறுது நல்லா. butterfly கொஞ்சம் சாஃப்டா இருந்துச்சு, இப்ப வந்து பயங்கர ஹார்ட் ஆயிடுச்சு. இருங்க கொஞ்ச நேரம் இருங்க, இன்னொரு இன்னொரு பேரை காமிக்கிறேன். இந்த பேரை பாத்தீங்களா? இனிமே இந்த பேர் இப்படிதான் இருக்கும். இங்க பாருங்க, விளையாடுற பேர்லாம் போயிடுச்சு. இப்ப இதெல்லாம் தூங்குற பேர். இங்க பாருங்க, அவனை எங்கடா அவன் அவன் அங்க மண்டையை தூங்குங்க. தூங்கு, நல்லா தூங்கு, பெரிய பிள்ளை ஆயிட்டீங்கல்ல, அப்படிதான் தூங்குவீங்க. ஏன் இனிமே உங்களை தூங்குற மூடு தான் உங்களுக்கு. ம் தூங்குற மூடு, வெளியில ஹண்டிங். இந்த பாருங்க ரெண்டு பேரும் இங்க. ஏண்டா இங்க இப்ப தூங்குது பாருங்க, தூங்குது பாருங்க. மேல ஏறணுமா? ஏன் உனக்கு பிடிச்சவன் பூந்தா ஏறிக்கோ. ஐயோ அம்மா, ம் நீனு போய் உட்காந்துக்க போ, அவங்களோட சேர்ந்து மிங்கிள் ஆயிடு. என்னது ஏன்? ஆ அவங்க அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இல்ல, அதனால அவங்க ரெண்டு பேரும் தனியா உட்காந்துக்கிட்டாங்க. நீங்க உங்க அண்ணன் தம்பியோட போய் உட்காருங்கடா. இவங்க ரெண்டு பேரும் பெரியவங்களாயிட்டாங்க. நீ வா, பெரியவனா போறதுக்கு அதுக்குள்ள ஆசைப்படக்கூடாது. இந்தா நீ உன் கூட்டத்தோட சேர்ந்து விளையாடிக்க. ஓகே அப்பா முடியலப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த குட்டி குஸ்கானி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஓகே பாய். என்னடா என்ன பாக்குற? அம்முக்குட்டி செல்லக்குட்டீஸ் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய். நான் கேர்ள் அப்படிம்பா. நான் பாய் இல்லம்மா, நான் கேர்ள். நீ சொல்லுடா, கேர்ள் சொல்லுடா. ஏன் சோகமா இருக்கீங்க? உங்க விளையாட மூடு இல்லையா? ஆ ஓகே பை பை.